வெறும் ஒரு யூரோவில் நாங்கள் ஸ்பெயினுக்கு போக போகிறோம்.
இதான் பாருங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகா.
இந்த இதுதான் போர்டு. அந்த பாருங்க பிரான்ஸோட கலர். சிகரெட் விற்கிறது, தபாக் கடைன்னுவாங்க. பயங்கர காற்று, மழை. நல்லா எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பேன் நினைக்கிறேன். வெறும் ஒரு யூரோவில் நாங்கள் ஸ்பெயினுக்கு போக போகிறோம். இன்னைக்கு நல்ல காத்தா இருக்கு. காற்று பயங்கரமா அடிக்குது. இங்க புயல் இதுன்னு நினைக்கிறேன். பயங்கர காத்தா இருக்கு. அப்ப இந்த காத்துக்குள்ள நம்ம போய் ஸ்பெயின் பார்த்துட்டு வர போறோம். வெறும் ஒரு யூரோவில் நாங்கள் ஸ்பெயினுக்கு போக போறோம். அதான் லோக்கல் பஸ்ஸை பிடிச்சி தான் நாங்கள் போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
என்ன பார்த்தீங்கன்னா லோக்கல் பஸ் போய்க்கொண்டு லோக்கல் பஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் அடிக்கிறதுக்கு பதிலாக கார்டு அடிக்கலாம். நம்ம வந்து நாங்கள் இருக்கிற இடம். இதான் பாருங்க இப்போ லோக்கல் பஸ் வந்து கிளம்பிட்டு போய்க்கொண்டு
K P R.
அழகாக இருக்குது. நீங்கள் ஹேங் பண்ண மாட்டா, அதில் இருக்க பட்டன் நம்ம முன்னுக்கு இது காட்டும்.
Arrêt K P R. Prochain arrêt, Vivar Plage.
மழை பெஞ்சு கொண்டு இருக்கு, காத்தும் இருக்கு, வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. இருக்கிறதுக்கு எப்படி நாடு இருக்கு. ஏன்னா இங்க மழையும் இருக்கு, நல்லா இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தா நல்லா தான். நான் வீட்டுக்குள்ளே இருக்கேன். சாக்குல அப்படியே வெளியே வந்து இருக்கு. புயல் புயல் அங்கே எப்படி நினைக்கிறேன். புயல் இங்க வேற எங்க புயல் அடிச்சு போல இருக்கு. அதனால இங்க காத்து பயங்கரமா இருக்கு.
இதான் பாருங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளோ அழகா இருக்குன்றது. இந்த இங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒரு அடையாளம்.
இது வந்து ஸ்பெயின் பார்டர், போலீஸ் முன்னுக்கே நிற்கிறாங்க பாருங்க. இது வந்து பிரான்ஸ், இது வந்து பிரான்ஸோட ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து Poland railway station. Railway station நிறைய மரங்கள், கடைகள். இந்த கொண்ட ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பானியா ரயில்வே ஸ்டேஷன். இப்போ மற்ற இடங்கள் மாதிரி இது ரெண்டும், இப்போ நீங்கள் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜெர்மனி ட்ரெயின் ட்ராம் எல்லாம் அந்த நாட்டுக்குள்ளே போகும். ஆனால் ஸ்பெயின் அப்படி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பெயினுக்கு, அதாவது ஸ்பெயின் போகிறது தான் இது. இப்போ இதில் போனீங்கன்னா ஸ்பெயினோட ட்ரெயின் மெட்ரோக்களை எடுத்து நம்ம போகலாம். கொண்டாய். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிரான்ஸோட ரயில்வே ஸ்டேஷன். அப்போ இதோட முடியுது. நாங்கள் இருந்து அடுத்த ட்ரெயின் இதில் தான் எடுக்கணும். இது போர்டர். இப்போ நாங்கள் ட்ரெயினில் எங்கேயும் போகிறோம்னா எடுத்து போகலாம். இப்போ நமக்கு தேவையில்லை, நாங்கள் நடந்தே போகலாம் சைக்கிள். இப்போ இதான் நடந்து போய் கொண்டு இருக்கேன். இதை பாருங்க, இதான் வந்து ஸ்பெயினோட லோக்கல் ட்ரெயின் வந்து இதில் ட்ரெயின் நிற்கிது. இந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது வேகத்தில் போகும், அதுக்கு கூடிய போகும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த போர்டர் இங்கே நிப்பாட்டிக்காங்க. பாலம் தான் போர்டர். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்துக்கு நடுவில் ஒரு கோடு தெரியுதுல்ல, அதுக்கு இந்த பக்கம் பிரான்ஸ், மற்ற பக்கம் ஸ்பெயின். பாருங்க, இதான் வந்து அது ட்ரெயின் போகிற பாலம். ரெண்டு பாலம் இருக்கு ட்ரெயின் போகிறதுக்கு. அங்கால இருக்கிற ட்ரெயின் போகிற பாலம் வந்து இப்போ காருகள், சரக்கு அது மாதிரி ஏற்றி கொண்டு போகிற ட்ரெயின். இது வந்து பேசஞ்சர் ட்ரெயின் நார்மலாக. அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போனோம்னா தான் பெரிய ட்ரெயினோட இந்த லோக்கல் ஸ்பெயினோட லோக்கல் ட்ரெயின் போகுது. மெதுவாக தான் போகுது. இதுதான் போர்டு. தான் பிரான்ஸோட கலர் சிவப்பு இல்லை. நிறைய பேர் வாரது இங்கே வந்து சரக்கு, அதாவது குடிக்கிற குடியும் சிகரெட் விற்கிறது, தபா கடைன்னுவாங்க. பார்த்தீங்கன்னா சிகரெட் விற்கிற அந்த தபா கடை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் வந்து சரியான மலிவாக இருக்கும், ரொம்ப சீப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிகரெட் எல்லாம் இங்கே மலிவாக இருக்கும். சிகரெட், சாராயம், வைன் இந்த கடையில் எல்லாம் இருக்கும். Bonjour.
பயங்கர காத்து மழை இதா இருக்கு. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ ஸ்பெயினில் முன்னுக்கு நீங்கள் முன்னுக்கு தெரிகிற வீடியோ பிரான்ஸ்ன்ற தெரியுது, பின்னுக்கு தெரிகிற வீடியோ ஸ்பெயின் தெரியுது. நல்லா இருக்குல்ல இந்த சிஸ்டம். காற்று இன்றைக்கு பயங்கர காத்தா இருக்கு. இடமே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கு. அதில் ஒரு பழங்கால சேர்ச் ஒன்று இருக்கு. அதில் அந்த பழங்கால சேர்ச் ஒன்று தெரியும். இந்த சேர்ச் பயங்கர ஃபேமஸ். இப்போ அந்த சேர்ச்சுக்கு நிறைய பேர் வாரவங்க. பார்த்தீங்கன்னா இதான் அந்த போர்டு அந்த இது பார்த்தீங்கன்னா இதில் இந்த பக்கம் தெரிகிறது ஸ்பெயின் கலர் தெரியுது, அந்த பக்கம் பிரான்ஸின் கலர் தெரியும். அப்போ அதான் இந்த எல்லை, இந்த இதுக்கு இதுதான் எல்லை. இந்த வானம் அழகா இருக்கு. இந்த பிரான்ஸ் பக்கம் வானம் நல்லா இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் பக்கம் பாருங்க இவ்வளோ இருட்டா, இவ்வளோ வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். பின்னுக்கு பாருங்க, இங்கே இங்கே எவ்வளோ வெளிச்சமா இருக்கு, அங்கே மலைக்கெல்லாம் இருட்டிச்சு. அதெல்லாம் அந்த சேர்ச் வந்து கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போம் போகுது. அதான் அந்த சேர்ச் நல்லா இருக்கும். அந்த சேர்ச்சு அது ரொம்ப பழமையானது. இப்போ நிறைய பேர் வருவாங்க. இந்த பாருங்க, இதில் வந்து கீழே வந்து நடக்கிறதுக்கு நடப்பாத மாதிரி இருக்கு. இதுக்கே லிஃப்ட் வச்சிருக்காங்க இறங்குறதுக்கு. லிஃப்ட் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வரும். இந்த ஸ்பெயின் மலையில தான் அங்கே இருட்டாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமாக இருக்குது. பிரான்ஸ் பக்கம் நல்ல வெளிச்சமாக இருக்குது. இன்றைக்கி ஸ்பெயினை விட பிரான்ஸில் தான் நல்ல கிளைமேட் நல்லா இருக்குது. இது வந்து இப்போ ட்ரெயினுகள் வந்து எதுவும் பழுதாயிட்டுன்னு சொன்னால் அது இன்ஜின் திருத்துறதுக்கான ஒரு ஒரு ரூம் தான் இந்த இது. இந்த பக்கம் வானம் அவ்வளோ அழகாக இருக்கு.
ஏன்னா வெயிலுக்கு நல்லா இருக்கு. அந்த பக்கம் குளிர் தான், இங்கே வெயில் அடிக்குது. இன்னும் சரியான இதுக்கு வரையில. முடி வெட்டுறதுக்கு தான் நல்ல காசு. முடி வெட்ட இருபத்தஞ்சு ரூபா ஒருக்கா முடி வெட்டுறது. இப்போ யாருங்க ஜாதி என்றதெல்லாம் போயிட்டு இப்போ எல்லாம் இப்போ எல்லாருக்கும் எல்லா தொழிலும் தொழிலை வச்சு என்னங்க மக்களை பிரிக்கிறது. இன்றைக்கு அதெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கு அவங்க தான் இன்றைக்கு பயங்கரமாக உழைக்கிறாங்க. மற்ற நாள் பார்த்தீங்கன்னா அரப்காரங்க இங்கே வந்து கூடுதலாக சலூன் போட்டுருவாங்க. சலூன் போட்டு அவங்க தான் நல்லா உழைப்பு உழைப்பாங்க. இதான் வந்து இருக்கும் டிக்கெட் எடுக்கிற மிஷின் இருக்கு. இதுதான் இங்கே ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கு ட்ரெயின் எல்லாம் பூட்டு, இன்றைக்கு எதுவும் கேன்சல் ஆகிடுது. காற்று அதனால் கேன்சல் ஆகிடுச்சு, பூட்டி வச்சுருக்காங்க. இல்லை கடை இருக்குது. இது வந்து எட்டு ஒன்பது மணியெல்லாம் பூட்டிடுவாங்க. உங்களை சொன்னதுக்காகவே இங்கே நான் வந்துட்டேன். வந்து உங்கள் ஒரு வாயில ஸ்பெயின் போர்டுக்கு வந்து காட்டிட்டேன். மறக்காமல் ஃபேமிலிஸ் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலிஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ். இது அது இது அது இல்லை, அது இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைஞ்சிருப்போம். நன்றி நண்பா.